விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்ற மத்திய அரசை வலியுறுத்தி செப்டம்பர் பதினைந்தாம் தேதி ஹரியானாவில் ஐந்து லட்சம் விவசாயிகளை திரட்டி போராட்டம் நடத்தப்போவதாக திருச்சியில் நடைபெற்ற ஐக்கிய விவசாயிகள் சங்கத்தின் மாநில அளவிலான கருத்தரங்கில் அறிவிப்பு. சம்யுக்த கிசான் மோர்ச்சா எனப்படும் ஐக்கிய விவசாயிகள் சங்கத்தின் மாநில அளவிலான கருத்தரங்கம் இன்று தமிழக தலைவர் ஐயாக்கண்ணு தலைமையில் திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் அருகில் உள்ள ரவி மினிஹால் அரங்கில் நடைபெற்றது. இதில் மாநில ஒருங்கிணைப்பாளர் பி ஆர் பாண்டியன், தென்னிந்திய ஒருங்கிணைப்பாளர் கர்நாடகாவைச் சேர்ந்த சாந்தகுமார், தென்னிந்திய கன்வீனர் கேரளாவைச் சேர்ந்த பிஜு, ஹரியானாவைச் சேர்ந்த லக்விந்தர் சிங் உள்ளிட்ட ஐக்கிய விவசாயிகள் சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு விவசாய சங்க பிரதிநிதிகளும் கலந்து கொண்டிருந்தனர். தேசிய ஒருங்கிணைப்பாளர் ஜக்ஜித் சிங் டல்லேலால் உள்ளிட்ட இரு விவசாயிகளை டெல்லி விமான நிலையத்திலிருந்து காவல்துறையால் வெளியேற்றப்பட்டதை கண்டித்தும் எம் எஸ் சாமிநாதன் குழு பரிந்துரையை நிறைவேற்ற வேண்டும், குறைந்தபட்ச ஆதார விலையை வழங்க வேண்டும், மத்திய அரசின் மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெற வேண்டும், மேலும் விவசாயிகளிடமிருந்து வங்கிக் கடன்களை வசூலிக்கும் சர்பேஸ் ஆக்ட் சட்டத்தினை திரும்ப பெற வேண்டும், மரபணுமாற்று விதைகளை அனுமதிக்க கூடாது, மேலும் பருவநிலை மாற்றத்தால் பேரழிவை சந்தித்து வரும் விவசாயிகளின் வேளாண் கடன்களை தள்ளுபடி செய்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேலும் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதியன்று ஹரியானாவில் ஐந்து லட்சம் விவசாயிகளை ஒன்று திரட்டி விவசாயிகளின் கோரிக்கைகளுக்காக மாபெரும் போராட்டத்தினை முன்னெடுக்க உள்ளதாகவும் அதன் பிறகு தொடர் போராட்டங்கள் குறித்து அறிவிப்போம் என்றும் தெரிவித்தனர். தமிழகத்தின் நீராதார திட்டங்களை செயல்படுத்துவதற்கு மத்திய அரசு உரிய நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். அரசியல் காழ்ப்புணர்ச்சியுடன் பல்வேறு மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யாமல் புறக்கணிக்கப்பட்டதை வன்மையாக கண்டிப்பதுடன் விவசாயத்திற்கான இலவச மின்சாரத்தை ரத்து செய்யும் மத்திய அரசின் உதய் மின் திட்டத்தை ரத்து செய்யும் வரை தங்களது போராட்டம் தொடரும் என தெரிவித்தனர். அதே நேரம் கார்ப்பரேட் நிறுவனங்கள் துணையுடன் விவசாயிகளையும் விவசாயத்தையும் அழிக்கும் முயற்சியில் மத்திய அரசு ஈடுபட்டுள்ளதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என உறுதிபட தெரிவித்தனர்.
ಮಾತಾಡಿದ್ದಾರೆ. ಮತ್ತೆ ನಾವು our B J P state and W T O is issue is very big crisis in India. He is telling after our speech. And other than Mister Venkateshwara also Telangana is a Telangana Chief Minister. Uh, last month is a waive agriculture loan more than more than two lakh rupees agriculture loan we uh, waiving in the Telangana government.
கொடுத்து விட்டால், இலவச பஸ் கொடுத்து விட்டால் இவர்களுடைய வாக்கை தொடர்ந்து வாங்கிக் கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள். விவசாயிகளுக்கு உற்பத்தி பொருளுக்குண்டான விலை கொடுக்க வேண்டும் என்று இந்த அரசு நினைக்க மாட்டேங்கிறது. ஆகவே அவருடைய நினைப்பை மாற்ற வேண்டும்.
அரசியல் சார்பற்ற ஐக்கிய விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் தமிழ்நாடு அளவிலான கருத்தரங்கம் ஐயாக்கண்ணு அவர்கள் தலைமையில் நடைபெற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சங்கங்களின் முன்னணி தலைவர்கள், நிர்வாகிகள் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள். தேசிய அளவிலான தலைவர்கள் நமது டெல்லியிலிருந்து லக்விந்தர் சிங் அவர்கள், அமரிந்தர் சிங் அவர்கள், அதேபோல தென்னிந்திய ஒருங்கிணைப்பாளர் கர்நாடக மாநிலத்தை சார்ந்த திரு சாந்தகுமார் அவர்கள், கன்வீனர் கேரளாவை சார்ந்த பிஜு, நமது தெலுங்கானா மாநில ஒருங்கிணைப்பாளர் என் வி ராவ், அதேபோல மூத்த தலைவர்கள் ராமகவுண்டர், பாபு, நமது சண்முகம் உள்ளிட்ட நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தலைவர்கள் இந்த கூட்டத்திலே பங்கேற்றிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பத்துக்கு மேற்பட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மானம் முதல் தீர்மானமாக இன்றைய கூட்டத்தில் பங்கேற்கவிருந்த தேசிய ஒருங்கிணைப்பாளர் ஜெகஜித் சிங் டல்லேவால் அவர்களும் பல்தேவ் சிங் சிர்சா அவர்களும் நேற்று மாலை டெல்லி காவல்துறையால் விமானத்திற்குள் நுழைய முயன்ற போது அவரை தடுத்து நிறுத்தி விமான நிலையத்திலிருந்து வெளியேற்றி இருப்பதை இந்த கூட்டம் வன்மையாக கண்டிக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த மத்திய அரசுடைய நடவடிக்கை ஏதோ டல்லேவால் கைது என்பதோடு இல்லை, இது ஒட்டுமொத்த தமிழக விவசாயிகளையும் அவமதிக்கிற செயல், இந்திய விவசாயிகளை அவமதிக்கிற செயல் என இந்த கூட்டம் வன்மையாக கண்டிக்கிறது. தொடர்ந்து குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம் எம் எஸ் சாமிநாதன் குழு பரிந்துரை நிறைவேற்ற வேண்டும். மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற மூன்று குற்றவியல் சட்டங்கள் மக்களுக்கு விரோதமானது. அதுபோல வங்கிகள் கடன் வசூல் என்கிற பேரில் சர்ஃபாக்ஸ் ஆக்ட் போன்ற சட்டங்களால் விவசாயிகளை ஒடுக்குவதை அனுமதிக்க மாட்டோம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருகிற அடுத்த மாதம் பதினெட்டாம் தேதி ஹரியானாவில் இறுதிக்கட்ட போராட்டத்தை துவங்க இருக்கிறோம். அந்த போராட்டத்தில் பங்கேற்பதற்காகவும் போராட்டத்திற்கு வலிமை சேர்ப்பதற்காகவும் இந்தியா முழுமையில் இருக்கிற விவசாயிகளை ஒன்றுபடுத்துகிற விதமாக இன்றைக்கு திருச்சியில் தமிழ்நாடு தழுவிய அளவில் இந்த கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்டிருக்கிற தீர்மானங்கள் தேசிய அளவில் நாங்கள் இதை கொண்டு செல்வோம். குறிப்பாக மத்திய அரசாங்கம் அரசியல் பழிவாங்கு நடவடிக்கை தனது ஆட்சியின் மூலமாக நிறைவேற்றி இருக்கிறது. தமிழ்நாட்டில் நீராதார உரிமைகளை பாதுகாப்பதற்கு ஒதுக்க வேண்டிய நிதிகள் ஒதுக்கப்படாமல் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக காவிரி வைகை குண்டாறு நதிநீர் இணைப்பு திட்டம் துவக்க நிலையிலேயே தொடர்வது வேதனை அளிக்கிறது. திட்டமிட்டு நிதி ஒதுக்கீடை தவிர்த்திருக்கிறது. எனவே தமிழ்நாட்டில் வளர்ச்சி பணிகளுக்கு நிதி ஒதுக்காமல் அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு பல மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டிருப்பதை இந்த கூட்டம் வன்மையாக கண்டிக்கிறது. அதற்கான தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். இலவச மின்சாரத்தை அடியோடு ரத்து செய்கிற மத்திய அரசின் மின்சார ஒழுங்குமுறை ஆணைய சட்டம், உதயமின் திட்டம், இதனை ரத்து செய்கிற வரையிலும் எங்களுடைய போராட்டம் ஓயப்போவதில்லை என இந்த கூட்டம் தீர்மானித்திருக்கிறது.
பஞ்சாபிலிருந்து கடந்த பிப்ரவரி பதிமூணாம் தேதி நள்ளிரவு பதினாலாம் தேதி அதிகாலை துவங்கிய போராட்டம் நூத்தி தொண்ணூத்தி ஆறாவது நாளாக இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டு நான்கு வழி சாலைகள், குறிப்பாக சம்பு பார்டரிலும் கனோரி பார்டரிலும் அந்த போராட்டம் நூத்தி தொண்ணூத்தி ஆறாவது நாளாக நடந்து கொண்டிருக்கிறது. இதுவரையிலும் சாலை திறக்கப்படவில்லை, போக்குவரத்து அனுமதிக்கப்படவில்லை. விவசாயிகளுடைய அமைதி வெறி பேரணியை உச்ச நீதிமன்றம் அனுமதித்தும் மத்திய அரசாங்கம் ஏற்கவில்லை. இந்த நிலை தொடர்கிறது. தற்போது மத்திய அரசாங்கம் உடனடியாக விவசாயிகளோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஒரு உயர்மட்ட குழு அமைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறது. இதுவரையிலும் எந்த நடவடிக்கை மேற்கொள்ளாமல் மத்திய அரசாங்கம் தேவையில்லாமல் திட்டமிட்டு விவசாயிகளை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக கார்ப்பரேட் நிறுவனங்களோடு துணை கொண்டு விவசாயிகள் போராட்டத்தை ஒடுக்க நினைப்பதை இனி அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி வருகிற செப்டம்பர் பதினைஞ்சாம் தேதி மறு போராட்டத்தை ஹரியானா மாநிலத்தில் தொடங்க இருக்கிறோம். ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் முதல் நாள் போராட்டத்திலே பங்கேற்க இருக்கிறார்கள். போராட்டத்தினுடைய தீவிர தன்மை அன்றைய தினம் அறிவிக்கப்படும்.
Next program on our S K M non-political, thirty-first August, we two hundred days of the agitation Khanauri, Shambhu and Ratanpura. First September, we take Maha Kisan Mega Rally in Sambhal, U P, Uttar Pradesh. fifteenth September, we mega farmer meeting in Lakhs Farmer, uh, Haryana, Jind. thirty September, we a second farmer meeting, mega farmer meeting in Haryana, Kundli, Kurukshetra.
தொடர்ந்து விவசாயிகளை அவமதிக்கிறார். விவசாயிகள் நடத்துகிற போராட்டத்திற்கு வெளிநாடு சதி இருப்பதாக குற்றம் சுமத்தியிருக்கிறார். வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பாஜக கட்சி கங்கனா ராவத்தை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கக்கூடாது. ஒரு பெண் திரைப்பட நடிகை இன்றைக்கு விவசாயிகளை கொச்சைப்படுத்துவதை அனுமதிக்க மாட்டோம். இதே நிலை தொடர்ந்தால் கங்கனா ராவத் இந்தியாவிற்குள் எந்த இடத்திலும் அவர் கால் பதிக்க அனுமதிக்க மாட்டோம். அவர் உரிமை பொம்மை வெறும் பொம்மையை தீயிட்டு கொளுத்தும் நிலை ஏற்படும் என நாங்கள் எச்சரிக்கிறோம். கட்சி தான் அதற்கான வழக்குகளை போட வேண்டும், அதற்கான சட்டங்களை ஏற்ற வேண்டும். முதலில் கங்கனா ராவத்தை கட்டுப்படுத்தாவிட்டால் இந்திய விவசாயிகளுக்கு கோபத்தை கட்டுப்படுத்த முடியாது. அவருடைய ஒவ்வொரு நாள் செய்திகளும் விவசாயிகளை அவமானப்படுத்துகிற விதமாக இருக்கிறது. இது மத்திய அரசு, மோடி அரசு அவரை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்ப்பது வேதனை அளிக்கிறது, கண்டிக்கத்தக்கது.
இந்த கூட்டத்தினுடைய நோக்கமே என்னன்னா, மோடி ஐயா சொன்ன சொல்லை காப்பாற்று. இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரியாக இருக்கின்ற மோடி இரண்டு மடங்கு லாபம் தரும் விலையை தரேன்னு சொன்னார். விவசாய விளைவுக்கு தரல, அதை கொடு.
கடன் தள்ளுபடி, எனக்கு லாபகரமான விலை கொடுக்கிற வள்ளியும் என்னை ஆய்-, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து இன்றைய வரலும் ஏமாற்றிய தொகை அறுநூறு லட்சம் கோடிகள் விவசாயிக்கு லாபகரமான விலையை கொடுக்காம அந்த பணம் தான் எல்லா வங்கியிலும் இருக்கு. நான் கடன் வாங்கினா விவசாயியை கேவலப்படுத்தி தற்கொலைக்கு தூண்டுகிறார்கள். அதனால முழு கடனையும் தள்ளுபடி செய்ய வேண்டும். விவசாயிக்கு மாதம் ஐயாயிரம் ரூபாய் பென்ஷன் கொடுக்க வேண்டும். விவசாயிக்கு இன்சூரன்ஸ் தனிநபர்கள் இல்லாம மத்திய சர்க்காரும் மாநில சர்க்காரும் எடுத்து நடத்த வேண்டும். அதே போல எங்களுக்கு இந்த மின்சாரம், இலவச மின்சாரம் இருக்கிறது, அதை எடுப்பதற்கு மோடி ஐயா முயற்சி செய்கிறார். இலவச மின்சாரத்தை எடுக்காமல் விவசாயியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக டெல்லியிலே சென்று இந்த கோரிக்கைக்காக போராட இருக்கிறோம். ஜனநாயக நாட்டில் எங்களுக்கு உரிமை இருக்கிறது. கான்ஸ்டியூஷன் என்ன சொல்றது? We can move from Kanyakumari to Kashmir as, as we please. The Supreme Court also say, the High Court also say, the police has no locus standi to prevent the uh, farmers to move anywhere in India ன்னு சொல்றாங்க. போலீஸுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. ஃபார்மர் வந்து விவசாயிகள் கன்னியாகுமரி காஷ்மீர் வரையிலும் போகலாம், எங்க வ-, ப-, போராடலாம் அப்படின்னு சொல்றாங்க க-, அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் பதிமூணு படி. ஆனா மோடி ஐயா அரசாங்கம் எங்களை தடுக்கிறது, போராடக்கூடாதுங்கிறது, உரிமையை கேட்கக்கூடாதுங்கிறது. அதற்காகவே இப்ப சுப்ரீம் கோர்ட்லையும் கேஸ் போட்டிருக்கோம், ஹைகோர்ட்டுக்குள்ளையும் கேஸ் போட்டிருக்கோம். கண்டிப்பாக டெல்லியிலே பெரிய போராட்டத்தை நடத்தி விவசாயியுடைய நன்மைக்காக போராடுவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க.
Shantakumar, South India Samyukta Kisan Morcha non-political organizer. So S K M non-political. Today we are convention in Tamil Nadu, Tiruchi. All state leaders are coming to here discussing. First issue we are taking, one Mister Dalaiwala attending yesterday our, this meeting. Unfortunately, our government is taken avoiding our the leaders coming for this convention, avoiding our farmer agitation also. We are condemn the government policy. So immediately take action for the next uh, course of action. Otherwise, we will take whole India agitation against the government. Number one. Another issue, what government is introducing SARFAESI Act, agriculture loan. Suppose government farmers are not paying. On that time, SARFAESI Act introduced, bank is taken agriculture loan for the bank uh, Bank Authority. That is very bad for farmers. So Government of India should remove, uh, cancel the uh, SARFAESI Act. Another one, so the Samyukta Kisan Morcha already decided a rally in September first in U P, big rally, farmers rally, and Haryana, very big convention, more than two lakh farmers are gathering in the Haryana, G district, Samyukta Kisan Morcha organizing. In future, Karnataka also one big rally, we are coming days. This is the our uh, organizing sector, Samyukta Kisan Morcha decided. So government is taken our demands, what our demands, M S P guarantee law, I mean for uh, after that agriculture loan waiving issue, M S Swaminathan Commission report implementation. This is the our important issues. Government is taken immediately, otherwise we will take serious against the government whole India in future. This is the our S K M decision.
Our W T O world உலக தொழில் ஒப்பந்தம் குறித்து அவர்
No, no. Ah, ah, yes, correct.
K V Biju, I am the National Coordination Committee member of uh, Samyukta Kisan Morcha Non-Political. Other than the nine issue, we focus on the trade issue this government is dealing, mainly on W T O and free trade agreement. This time also, me, myself and Shantakumarji, two person represented the W T O meeting in Abu Dhabi. Myself arrested there also. From last uh, nineteen ninety-five, last twenty years, we are continuously fighting against W T O. All the farmers organizations are requested the government to come out of W T O. Now what is happening inside the W T O, all the G seven countries, they are mainly the exporters of the agriculture product. They are giving very big subsidies and their products are coming to our land, our finishing our, our agriculture. And uh, agreement on agriculture of W T O may partial to these developed countries, and they are punishing our, uh, all the developed, developing countries agriculture. This is one issue. And go, our, another issue is import re-, duty reduction. This government is always talking about, uh, uh, Atmanirbhar Bharat. What they are doing, two thousand sixteen, they reduced the import duty of wheat. two thousand seventeen, they redu-, reduced it to zero of, uh, wheat. From two thousand twenty-two, September fifteenth, this government reduced the import duty of crude palm oil, crude sunflower oil and all the crude edible oil to only five point five percent.
And uh, purified palm oil and purified sunflower oil twelve point five percent. All our agreement, W T O, it is fixed to one hundred twenty percent. Uh, now they are reduced to five point five percent. And uh, ASEAN agreement, it is fixed for sixty percent, and uh, crude palm oil, it is for forty-five percent. This person reduced to five point five percent to twelve point five percent. So they are talking about Swadeshi, they are talking for Atmanirbhar Bharat, but, but they are importing the foreign edible oil and reducing the import duty and eliminating the Indian agriculture, and the farmers, and more farmers are going for the suicide. Another important issue is free trade agreement. Now, up to now, Government of India signed six, eighteen free trade agreement. In that, seven free trade agreement are signed by the B J P government. So only the first free trade agreement signed by the Vajpayee government, Indo-Sri Lanka free trade agreement, uh, that is disturbed the total our nari, uh, coconut and spices, even, uh, uh, fish industry, many things, including Tamil Nadu, Kerala and all the our South Indian agriculture. Now again, government is continuously going, uh, signing and free trade agreement. Uh, last agreement signed with the European Free Trade Area. Now two dangerous free trade agreements are uh, negotiating. One is with the European Union, another is with the U S. U S, they are ne- negotiating I P E F. Uh, we are also invited for a stakeholder conversation in Delhi. We strongly protested there. We not want such an agreement. Uh, If they sign I P E F agreement with, uh, all the other countries, including U S, uh, that will finish our seed, that will finish our agriculture. These are the important issue. Always the intellectual leadership of the country remains to the South India's, uh, farmers leaders. We will, uh, writing books, writing articles on this subject, and, uh, South India media played a very big role on W T O and free trade agreement. Uh, I request our journalist friend to raise this issue very clearly to and, and give it to the public. This much I want to tell.
How many days, sir? Haryana protest, how many days, sir?
One, one day protest.
One day. September eighth only.
One nine. Myself, Lakhwinder Singh from Haryana, Amarjit Singh Rada from Punjab. We six people come here, Mister Dallewal, Baldev Singh Sirsa, Bhojraj and Amrik Singh. Four person uh, airport Delhi, I G airport Delhi, we stop there and two person we come here. Uh, from thirteenth February two thousand twenty-four, our agitation for M S P legal guarantee Kanoon, Swaminathan Aayog C two plus fifty or loan waiver, Kisan and Mazdoor. Three main demands and total twelve demand. Uh, Masala Aayog in Dakshin Bharat, pura twelve twelve issue raised the agitation, and now today one ninety-six days we stop the Punjab and Haryana border, Rajasthan and Haryana border and Delhi border. B J P government uh, punish, B J P government uh, kill our farmer, young farmer Shubhkaran Singh, twenty-one year. B J P take bullet our farmer Mister Uh, Kuruburu Shanta Kumar ji, Pan-, Pandian ji also arrested in Delhi, go to agitation. Thank you. fifteenth uh, September, Haryana, Jind, Jind. In second and third, two farmer meeting, uh, mega farmer meeting in, uh, in lakhs farmer.
September fifteenth, only one day protest.
One day, one day. Mister